அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய ஒரு முன்னோட்டம். ராசிக்கு இரண்டில் கேது, அடுத்து எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அஸ்தம ராகுவாக இருக்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கும் ராகுவினால் உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர். சுபகாரிய முயற்சிகளில் கைகூடி வரும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அவை மறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது நல்லது. பொன் பொருள் சார்ந்த செயல்களில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்க வேண்டும். குடும்ப ரகசியங்களை, தொழில் ரகசியங்களை யாரிடமும் பேச வேண்டாம். வாகன பயணத்தில் மித வேகம் தேவை, அதிக வேகம் கூடாது. பழக்க வழக்கங்களில் சில நல்ல மாற்றங்கள் உண்டாக வேண்டும். கெட்ட சகவாசம் தங்களுக்கு கூடாது. அடுத்து ராசிக்கு இரண்டில் இருக்கும் கேதுவினால் மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையும். சாதுரியமான பேச்சால் தாங்கள் சில காரியங்களை சமாளிப்பீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. போட்டி பொறாமைகள் குறையும். உறவினர்களை அனுசரித்து செல்வது உத்தமம். வெளிப்படையான பேச்சுக்களில் கவனம் வேண்டும். உணவு விஷயத்தில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். உடல் ஆரோக்கியம், தந்தையாரின் ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். பற்கள் தொடர்பான இன்னல்கள் ஏற்பட்டு மறையும். பழைய சிந்தனைகளின் மூலம் தூக்கமின்மை, மன உளைச்சல் வந்து போகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். அலைச்சல் மற்றும் பதற்றம் அதிகரிக்கும். பொருளாதாரம் ஓரளவுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். சிக்கனம் தேவை. திட்டமிட்டு செயல்படுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து போக வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களுக்கு கருத்துகள் கூறுவதை தவிர்க்க வேண்டும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டும். அடுத்து அரசு சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் இருக்க வேண்டும். வியாபாரிகள் கூட்டாளிகளிடம் அனுசரித்து செல்லவும். வெளியூர் தொடர்புகளால் லாபம் உண்டாகும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். வழக்கு சார்ந்த செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். கமிஷன் வகையில் முன்னேற்றம் அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்பு விழிப்புணர்வு வேண்டிய காலம். வெளி வட்டார தொடர்புகளால் மாற்றமான அனுபவம் கிடைக்கும். மறைமுக வருவாய் மேம்படும். கட்சி தொடர்பாக உயர் அதிகாரிகளிடத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். கலைஞர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் அடிக்கடி அடிக்கடி அதிகரித்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகலாம்.
அதனை பத்திரமாக பாதுகாத்துகள் வேண்டும். உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுகள் சில சமயங்களில் வரலாம். பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாத எண்ணங்கள் மேம்படும். குடும்ப உறுப்பினருடன் சிறைந்து தாங்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனம் தேவை. கோவிலுக்கு சென்றால் ராகுவுக்காக துர்கையையும் கேதுவுக்காக விநாயகரையும் தாங்கள் வழிபட வேண்டும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.